நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான் காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு சிறுகதை. இந்த சிறுகதையை எழுதியவர் அன்பு சகோதரி தமிழ்நாட்டிலிருந்து சங்கர கோமதி கருப்புசாமி, தென்காசி மாவட்டம். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவரது சிறுகதைக்குள் செல்கின்றேன். சிறுகதை வாழ்க்கை என்னும் வரம். வாசலில் ஏதோ சத்தம் கேட்க அதை கவனிக்க முடியாத மனநிலையில் சித்த பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தான் பிரகாஷ். வாழ்வு யாரைத்தான் விட்டது? எல்லா சோதனைகளையும் ஒருவருக்கு செய்து பார்ப்பதில் அந்த இறைவன் மகிழ்ச்சி கொள்கிறாரா அல்லது நம்மை பக்குவப்படுத்துகிறாரா தெரியாமலே கடந்து விடுகிறோம். நேசித்த இதயம் இழந்தே வாழ பழகி கொள்கின்றோம். எத்தனை இழப்புகளை தாங்கிக் கொள்வது? இழப்பது பெறுவதும் வாழ்க்கைதான். எனினும் நமக்கு பிடித்தது கிடைக்க வேண்டும். இந்த வரம் வாங்கி வந்திருக்கின்றோமே நாம். இல்லையே, நடந்தும் கடந்தும் கிடந்தும் வெறுத்தும் சலித்தும் பேதலித்தும் யாருமற்ற சுவாசமாய் வெற்றிட காற்றாய் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து மடிய வேண்டியிருக்கிறது. இப்படியே பிரகாசின் இதயம் புலம்பிக் கொண்டு இருந்தது. அழைப்பு மணி அவன் காதில் விழவே இல்லை. அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை. நேற்று வரை சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு ஒரு காதலி இருந்தால் இன்று அவளும் திருமணமாகி போய்விட்டாள். இதனாலேயே சித்த பிரமை பிடித்து அமர்ந்திருக்கிறான் பிரகாஷ். நாட்கள் கழிகின்றது, அவனிடம் மாற்றம் இல்லை. உளியை கொண்டு சிற்பி உரு உருவாக்கும் சிலை பொறுமை அவசியம். இதுவே கலை. பிரகாசுக்கு அதுபோல் அல்லவே வாழ்க்கையை கடக்க வேண்டுமே. இங்கு யாரும் யாருக்காகவும் பிறக்கவே இல்லையே. அவரவர் பிறப்பதும் அவரவர்களுக்கு.
இதில் பிரகாஷ் மட்டும் விதி விலக்கா என்ன? உடைந்தான், நொறுங்கினான், அழுதான் அழுதான் அழுதான். தோற்றுவார் இல்லை. இப்படியே போனால் மனம் போகுமா என்ன? ஒரு நாள் மனம் கேள்வி கேட்டது, ஏன் இப்படியானாய்? தன்னை நிலைக்கு கண்ணாடியில் பார்த்தான். தோற்றம் பொலிவிழந்திருப்பது தெரிந்தது. இப்போது அழைப்பு மணி ஒலி அவன் காதில் கேட்டது. கதவை திறந்தான். தபால்காரர் கடிதத்தை தந்துவிட்டு திரும்புகிறார். வாங்கி பார்த்தான். பண் பாளையில் அறிவிப்பாளராக வேலை கிடைத்திருந்தது. பரவசமானான். தோற்றத்தை மாற்றினான். குற்றாலம் சென்று நீராடினான். குற்றாலத்தவரை வணங்கிய பண்பலை அலைவரிசைக்கு பயிற்சி எடுக்கலானான். வாழ்வு நொடியில் மாறக்கூடியது, வரம்தான். அற்புதம், அற்புதமான சிறு கதையை தேட்டி தந்த அன்பு சகோதரிக்கு என் இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த கதையூடாக உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் ஆர்ஜி ஆர் மோகன். மற்றும் அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
ஓலை ஒன்று எழுதினேன் உன்னை நினைச்சுத்தானே, சாலையோரம் காத்திருக்கேன் பதிலும் வந்து சேரும் என்று. ஓலை ஒன்று எழுதினேன் உன்னை நினைச்சுத்தானே, சாலையோரம் காத்திருக்கேன் பதிலும் வந்து சேரும் என்று. செய்தி சொல்ல வருவாய் என்று சித்தமெல்லாம் நினைப்போட பாதி உறக்கம் தொலைத்து காத்திருக்கேன் வழியைத்தான்.
பாடலின் தயாரிப்பு Canadian Tamil Kaathe. பாடலின் தயாரிப்பு Canadian Tamil Kaathe.
காலம் பிறந்திருச்சு காத்திருக்க வேணாம் மச்சான், மாலையிட்டு நீயும் மஞ்சள் தாலி கட்டி விடு.
இது ஆர் ஜே ஆர் மோகன். நன்றி.
ஓலை ஒன்று எழுதினே உன்னை நினைச்சு தானே, சாலையோரம் காத்திருக்கேன் பதிலும் வந்து சேரும் என்று.
கொத்தி தின்னும் குருவிகளும் இங்க சுத்தி சுத்தி திரிவதை பாரும் ஐயா, நெத்தி பொட்டு வச்சிடையா. நிம்மதியாயிருந்திடலாம், சொத்து பத்து இருக்குதையா, சுகமாய் நாமும் வாழ்ந்திடலாம். ஓலை ஒன்று எழுதினேன் உன்னை நினைச்சுத்தானே, சாலையோரம் காத்திருக்கேன் பதிலும் வந்து சேரும் என்று. ஆசைப்பட்ட வாழ்க்கையில் அன்பை அள்ளி பொழிந்திடுவோம். ஆசைக்கொன்று ஆஸ்திக்கு ஒன்று பத்து நாமும் மகிழ்ந்திடுவோம். நேசமுடன் இருந்திடுவோம், நினைவாலே இணைந்திடுவோம். வாசமலர் போல நாளும் வசந்தத்தை வீசிடுவோம். ஓலையொன்று எழுதினேன் உன்னை நினைச்சுத்தானே, சாலையோரம் காத்திருக்கேன் பதிலும் வந்து சேரும் என்று. ஓலையொன்று எழுதினேன் உன்னை நினைச்சுத்தானே, சாலையோரம் காத்திருக்கேன் பதிலும் வந்து சேரும் என்று.